Sivan real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊர் தங்கமயில் ஜுவல்லர்ஸ் பில்டிங் சத்யா மொபைல் பில்டிங்க்கு மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஐயாயிரம் சதுரடியில் மிக பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் வாடகைக்கு வந்திருக்கு. இதோ பாருங்கள், இதுதான் அந்த பில்டிங்கு. மிக அற்புதமான பில்டிங்கு. ரெண்டு ஹாலாக இருக்குது. அதை ஒரே ஹாலாக ஆக்கணுனாலும் ஆக்கலாம். நண்பர்களே, வாடகைக்கு கொடுக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதான் மாடிக்கு போகிற படி. ரெண்டு சைடுமே படி இருக்குது. ஜவுளி கடை போட்டு லிஃப்ட்டு வசதி பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இடம் இருக்குது. இந்த பில்டிங் கீழே அண்டர் கிரவுண்டும் இருக்குது. எல்லாம் வாடகைக்கு விடணும்னு சொல்லியிருக்காங்க. பில்டிங் ஓனரும் வந்திருக்காங்க. அவங்களுடைய பர்மிஷனோட தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கு. பில்டிங் வாடகைக்கு வேணுங்கவங்க கூப்பிடுங்க. நண்பர்களே, பில்டிங் புது பில்டிங்கு. இது வரைக்கும் அவங்க கெட்டி வாடகைக்கு விடலை, இப்போ தான் விடணும்னு சொல்லியிருக்காங்க. புது பில்டிங்கு, ரெண்டு ஹாலாக இருக்குது. ரெண்டு ஹாலையும் ஒரே ஹாலாக ஆக்கணுனாலும் ஆக்கலாம். நல்லா பில்டிங் புது பில்டிங்கு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. கீழே டைல்ஸு வேலையெல்லாம் நல்லா பார்த்து வச்சுருக்காங்க. இதுக்கு அந்த சைடும் ஒரு ஹால் இருக்குது. ரெண்டையும் ஒரே ஹாலாக ஆக்கணுனாலும் ஆக்கி தருவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஆக்கிக்கலாம். ஜவுளி கடை, குடோனு, மற்ற இப்போ மார்க்கெட்டு, ஷாப்பிங் மால் வைக்கலாம். இது கீழே அண்டர் கிரவுண்டு, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது அண்டர் கிரவுண்டில். மிக அற்புதமான பில்டிங்கு. வீடியோவில் அண்டர் கிரவுண்டையும் நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் பில்டிங் எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குங்க தெரியும். நண்பர்களே, தங்கமயில் ஜுவல்லர்ஸ் சத்யா மொபைல் இதோட ஜவுளி கடையும் சேர்ந்துருந்தால் சூப்பராக இருக்கும். ஜவுளி வியாபாரம் பார்க்கவங்களுக்கு வேணும்னா கூப்பிடுங்க. ஓனர் கான்டாக்ட் நம்பரும் அதில் கொடுத்துருக்கேன். எங்கள் சேனல் கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஓனர் வர சொல்லலாம், பேசி முடிக்கலாம். வாடகை ஓனர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வாடகை நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டதுக்கு பார்ட்டி வரட்டும், நாங்கள் வாடகை சொல்லி கொடுத்தோம்னு இருக்காங்க. நேரடியாக வாங்க, பேசி விடுதோம், வாடகைக்கு எடுத்துக்கோங்க. பில்டிங்கோட ரெண்டு சைட்லேயுமே ரோடு இருக்குது. பில்டிங் வடபுறமும் ரோடு, தென்புறமும் ரோடு, கீழே சைடு மதுரை ஹைவே ரோடு. இதை பாருங்கள், இதுதான் குடோனு.
மேலே அந்த பில்டிங்கும் வாடகைக்கு விடுது. கீழே குடோனு வாடகைக்கு தான். மூணுக்குமே மூணு விதமான வாடகை அவங்க கேட்பாங்க. நீங்கள் நேரடியாக பேசலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. உண்மையிலே உள்ளே போய் பார்த்தேன், எல்லாம் பிளான் பண்ணி ஸ்ட்ராங்காக நல்லா கட்டியிருக்காங்க. மிக அற்புதமான பில்டிங்கு நண்பர்களே. இது பாருங்கள், பார்க்கிங் ஏரியா, அண்டர் கிரவுண்டு. காரை உள்ளே விடலாம், இல்லை ஜவுளி கடை வச்சா குடோனாக யூஸ் பண்ணலாம். இந்த ஓனரும் வந்திருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க நண்பர்களே. ஏற்கனவே ரெண்டு ஜவுளி கடைக்காரங்க எங்கள்கிட்ட கேட்டாங்க. பார்த்துட்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.